Hello friends, welcome to my channel. இன்று நான் உங்களுக்கு சொல்ல போற கதை, ஒரு மனிதன் எப்படி உடம்பு முடியாம இருந்தாலும் மனசு மூலமா உலகத்தை ஜெயிச்சார் அப்படின்னு ஒரு உண்மை கதையை நம்ம பார்க்க போறோம். அந்த மனிதனின் பெயர் வந்து பவுல் அலெக்சாண்டர். நாம் எல்லோரும் சுவாசம் எடுக்கிறோம், ஆனா ரொம்ப சாதாரணமா நினைப்போம். ஆனா பவுல் அலெக்சாண்டர் வந்து ஒரு இயந்திரத்தின் உதவியால் எழுபத்தி ரெண்டு வருடங்கள் மூச்சு விட்டார்னு சொன்னா நம்ப முடியுமா? அந்த இயந்திரத்தின் பெயர் வந்து இரும்பு நுரையீரல். பவுல் ஒரு ஆறு வயசுல கடந்த பின்னாடி அவருக்கு வந்து போலியோன்னு ஒரு கொடிய நோய் வந்து பாதிக்கப்பட்டார். அவர் உடம்பு முழுவதும் செயல்படாம போச்சு, நுரையீரலும் வேலை செய்யல. அதனால ஒரு இரும்பு நுரையீரலுக்குள்ள போட்டு அவர் வாழ வச்சாங்க. அந்த மிஷின் இல்லைன்னா அவரால் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பெட்டிக்குள்ள படுத்து கிடந்து முழு வாழ்க்கையும் கழிக்க முடியுமா? இவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா பவுல் அலெக்சாண்டர் அதுக்குள்ளேயே உட்காரல, அதுக்குள்ளேயே உடைந்து போகல. அவர் காலேஜ் படிச்சாரு, லா டிகிரி முடிச்சாரு, லாயரா கூட வேலை செஞ்சாரு. இந்த இரும்பு நுரையீரலுக்குள்ள இருந்தபடியே வழக்குகள் கூட நடத்திருக்காரு. அவர் ஒரு புத்தகம் கூட எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தின் பெயர் வந்து three minutes for a talk. அந்த புத்தகத்துல அவர் சொல்லியிருக்காரு, நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நம்ம மனசு வலிமையா இருந்தா எதையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பவுல் அலெக்சாண்டர் இறந்துட்டாரு. எப்படி இறந்தாருன்னா அந்த கொரோனா டைம்ல தான் இறந்து போயிருக்காரு. ஆனா அவர் சாதிச்சு காட்டினது ஒரு பெரிய மெசேஜ் மாதிரி. உன்கிட்ட ஒழுக்கம் இல்லைன்னா உன்னை நிறுத்த முடியாது, உன் மனசுதான் உன்னை உயர்த்தும்.